வணக்கம் நண்பா நண்பிகளே, இந்த பதிவில் ஒரு முக்கியமான தகவல் பேச போகிறேங்க. எருமை மாடு கனவில் வந்தால் நல்லதா கெட்டதா? எருமை மாடு வந்தால் நம்ம பயப்படுவோம், ஏன்னா எமனோட வாகனம் இல்லையா, ரொம்ப பயம் அதிக அளவுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஒரு சில விலங்குகள்லாம் நம்ம கனவுல வந்துச்சுன்னா ரொம்ப பதட்டப்படுவோம், ரொம்ப பயப்படுவோம். அப்படிப்பட்ட ஒரு சில ஊர்வன விலங்குகளை பற்றியும் சொல்கிறாங்க. கனவு அப்படின்றது நம்மளுடைய APJ Abdul Kalam வந்து கனவு காண்க, கனவு காணாமல் இருந்தீங்கன்னா வாழ்க்கை நல்லா இருக்காதுன்னு சொல்லுவார் இல்லைங்களா? ஆனால் ஜோதிட ரீதியில் நம்முடைய ஆழ்ந்தூக்கத்தில் வரும்போது வரக்கூடிய சில கனவுகள், பெரும்பாலான கனவுகள் வந்து நம்மளுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். ஒரு சில கனவுகள் நம்மளுக்கு மறந்து போகும். நீங்கள் தெய்வாம்சம் பொருந்தியவங்களா இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில பிரச்சனைகளையோ உங்களுக்கு வரக்கூடிய ஒரு சில நல்ல விஷயங்களையோ முன்கூட்டியே தெரியப்படுத்துறதுக்காக அந்த மாதிரி கனவுகள் வருதுன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஃபஸ்ட்டு ஒரு சில விலங்குகளை நம்ம கனவுல பார்த்தோன்றப்போ நல்லதுக்கும் இருக்குது, கெட்டதும் இருக்கும். ஃபஸ்ட்டு நீங்கள் நிறைய கனவுல பார்க்குறீங்க அப்படின்றப்போ சொந்த ஊரை விட்டு வெளியூருக்கு பிழப்பு நடத்த போகிறீங்கன்றதுக்கான ஒரு அறிகுறி. இதே குதிரையை பார்த்தீங்க அப்படின்றப்ப வெற்றி வரப்போகுது, குதிரை சவாரி செய்கிறது ஒரு ஏற்றம் இல்லைங்களா, வெளிநாடு மாதிரி போக போகிறீங்க, நிறைய பண கஷ்டம்லாம் தீரப்போகுதுன்றதுக்கான ஒரு அர்த்தம். பசுமாடு கனவு பார்த்தா பசுமாடு வந்து ஒரு கோமாதான், பசு நிலத்தில் மேயிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நிறைய சொத்துக்கள் வாங்க போகிறீங்க, நிறைய பணங்கள் சேரப்போகுது. காளை மாடு கனவுல பார்த்தீங்கன்னா வீண் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து நிறைய நிறைய போராட்டங்கள் வாழ்க்கையில் நடக்கும். இது ஆடுகள்லாம் கனவுல வந்துச்சுன்னா புதிய கார் பைக்லாம் வாங்குவீங்க. இதுவே எருமை கனவுல வந்தால் கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். எருமை கனவுல தான் நல்ல விஷயம் தாங்க. உங்களுடைய பொறுமை குணம் அதிகமாகணும், கடுமையான சூழல் நீங்கள் சமாளிப்பீங்க, பிரச்சனையை கண்டு பயப்பட மாட்டீங்க. எருமை கனவுல வந்து நல்லது. ஆனால் எருமை முட்டுவது மேலே கனவு வந்துச்சுன்னா கடன்காரங்க உங்களுக்கு பிரச்சனை ஏற்பட போகுது. எருமை இறந்து கிடக்கிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். எருமை விரட்டுற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப பலவீனமாக இருக்கீங்க. உங்கள் ஃப்யூச்சரில் உங்களை சுற்றி மிகப்பெரிய போராட்டமான ஒரு வாழ்க்கை நிலை உருவாக போகுது, நீங்கள் எதற்கும் தயாராக இருக்கணுன்றதுக்கான ஒரு ஒரு சூழல் உங்களுக்கு உருவாக போகுது அப்படின்றதுக்கான. இதே அந்த எருமை வந்து சாந்தமாக நடந்து போகிற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நல்லது. பயமுறுத்துகிற மாதிரியோ, நீங்கள் ஓடி ஒளியிற மாதிரியோ, உங்களை விரட்டுற மாதிரியோ, இறந்து கிடைக்கிற மாதிரியோ, யாரோ எருமையை அடிக்கிற மாதிரியோ, அது கத்தின்னு ஓடுற இது மாதிரிலாம் கனவு வந்து நல்லது கிடையாது, சரிங்களா? இது கனவுல துள்ளி ஓடுற ஒரு முயல் குட்டியை பார்க்குறீங்க, அது விளையாடுது அழகானா உங்கள் குடும்பத்தில் நீங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக குதூகலமாக இருக்க போகிறீங்கன்றதுக்கான ஒரு அறிகுறி. நாய் குறைக்கிற மாதிரி இருக்கு, துரத்துற மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா மீன் பழி உங்கள் மேலே வரப்போகுதுன்றதுக்கான அறிகுறி. ஒரு ஒரு கனவுகளும் ஒரு ஒரு மாதிரி. இன்னும் யானை கனவுல வந்து ரொம்ப நல்லது. யானை துரத்துற மாதிரியோ, யானை வந்து பயமுறுத்துற மாதிரியோ, யானை வந்து நம்ம மிதிக்கிற மாதிரிலாம் வந்தோன்னா அது நல்ல கனவுகளே கிடையாது, சரிங்களா? மயில் கனவுல வந்துச்சு அப்படின்றப்ப கணவன் மனைவிக்கு நெருக்கம் அதிகரிக்கும், அமைதி உண்டாகும், ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. பறவைகள் கூட்டமாக கனவுல வந்துச்சு அப்படின்றப்ப துன்பங்கள்லாம் நீங்கும், நிறைய பதவி கிடைக்கும், உயர் பதவி வேலைகள் இருந்தீங்கன்னா உயர் பதவிகள்லாம் கிடைக்கும். கிளிகள் கனவுல வந்துச்சுன்றப்போ ஒரு மரத்துலேருந்து இன்னொரு மரத்துக்கு மாறுற மாதிரிலாம் உங்களுக்கு கனவு வருதுன்றப்போ ரொம்ப சுபிக்ஷமான ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க. ஒரு சில கனவு எல்லா கனவுகளும் பலிக்காதுங்க. இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் வரக்கூடிய கனவுகள்லாம் பலிக்கும், சரிங்களா? அதே மாதிரி நைட் தூங்க 1 மணிக்கு 2 மணிக்கு வர கனவுகள்லாம் பலிக்காது. ஆனால் பலிக்கும், அது ஒரு எச்சரிக்கை. இப்போது அப்போல்லாம் சாமி இருந்தாங்க, வந்தாங்க, வாழ்ந்தாங்க அப்படின்னு இருக்குது. ஆனால் இப்போ வந்து கடல்கள் கண்கள்லாம் பார்க்க முடியல. மனிதர்கள் மூலமாகவோ, ஞானிகள் மூலமாகவோ, சித்தர்கள் மூலமாகவோ, உயிரினங்கள் மூலமாகவோ குழந்தைகள் மூலமாகவோ ஏதாவது ஒரு வயசான ஏதாவது ஒரு வகையில் தான் நம்மளுக்கு வந்து சொல்லுவாங்க. என்னுடைய சகோதரி வந்து கல்யாணம் ஆகி 9 மாதங்கள் குழந்தை இல்லாமல் இருந்தாங்க. அவங்களுடைய ஊரில் ஒரு பெரிய அங்காளம்மன் கோவில் இருக்குது, ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த கோவிலுக்கு நிறைய பேர் வந்து வந்து போவாங்க. அந்த கோவிலுக்கு வந்து காவி உடை அணிஞ்ச ஒருத்தர் வந்து வந்திருக்காரு. ஒரு நீட்டாக வந்து எங்கள் அக்கா வீட்டில் வந்து குழந்தை இல்லாமல் யாரோ ஏதோ சொல்லியிருக்காங்க. அதை நினச்சிட்டு அவங்களுக்கு வந்து மாதவிடாய் வந்துருச்சு, தள்ளி போயிட்டு மாதவிடாய் வந்துருச்சு. அவங்க நினச்சி அழுதுட்டு ரொம்ப வருத்தமாக படுத்துட்டு இருந்திருக்காங்க. அந்த டைமு அவங்க வீட்டுக்கு காவி உடை அணிஞ்சு ஒருத்தர் ரொம்ப ரொம்ப பார்க்குறதுக்கே அவ்வளோ கண்கூடாக பார்க்குற மாதிரி இருந்தாராம், தெய்வம் மாதிரியே. அவர் வந்து சீக்கிரமாக அந்த வீட்டில் வந்து ஒரு குழந்தை பிறக்க போது, அதுவும் பெண் குழந்தை பிறக்க போது, மகாலட்சுமி குடியேற போகிறாங்கன்னு சொல்லிட்டு போனாங்களாம். எங்கள் அக்கா ஒரு வேளை சாப்பாட்டுக்காக அது மாதிரி சொல்கிறாரு சொல்லிட்டு அவருக்கு சாப்பாடு கொடுத்து எதுவுமே வாங்கலையாம், சாப்பாடு மட்டும் கொடுத்தா குடுமா, பணம் எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு சாப்பாடு மட்டும் வாங்கிட்டு போனாராம். எங்கள் அக்காவுக்கு அடுத்த மாதமே கருத்தரிச்சாங்க. அழகான ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அவர் சிவன் அருளால் சொன்னார், சிவபெருமான் மந்திரத்தை சொல்லி குழந்தை பிறக்கும்னு சொன்னாராம். எங்கள் அக்கா பொண்ணுக்கு சிவபெருமானோட நட்சத்திரமும் அவங்க பேர் சிவதன்யா அப்படின்னு வைக்கணுன்ற மாதிரி வந்துச்சு. அது மாதிரி அவங்களுக்கு பேர் வச்சாங்க. அதனால் இது மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நம்மளுக்கு தெரியப்படுத்துவாங்க கனவுகள் மூலமாகலாம் கூட, சரிங்களா? அதனால் நான் உங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, ரெண்டாவது குழந்தை அவங்க விஷயத்தையே இன்னொரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது குழந்தை அவங்களுக்கு ஆண் குழந்தை பிறக்கணும்னு நினச்சாங்க அவங்க. ஆனால் அவங்க வந்து ஆண் குழந்தை சிம்டம்ஸ், எனக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும்னு சொல்லி அடித்து சொல்லிகிட்டே இருந்தாங்க அவங்க என்கிட்ட. ஆனால் அவங்களுக்கு வந்து டெலிவரி ஆகுறதுக்கு 1 வீக் முன்னாடி ஒரு கனவு வந்திருக்கு. ஊரில் வந்து அங்காளம்மா கோவிலில் வந்து திருவிழா எல்லாம் வந்துகிட்டே இருக்காங்க. அந்த அங்காளம்மன் கோவிலில் இருக்க ஒரு அம்மா வந்து அழகாக புடவெல்லாம் கட்டிட்டு அது ரத்த உதிரத்தோட ஒரு பெண் குழந்தையை தூக்கி எங்கள் அக்கா கிட்ட கொடுக்குறாங்களாம். அவள் தான் எங்கள் அக்கா கண்டுபிடிச்சிட்டேன் எனக்கு பெண் குழந்தை அது மாதிரி தெரியும். ஏன்னா எங்கள் அக்கா ஆண் குழந்தை மேலே அவ்வளோ ஒரு ஆவலாக இருந்திருக்கா. அந்த குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தைய பிடிக்காமல் போகக்கூடாது, ஒரு ஏமாற்றம் அடையக்கூடாது இல்லையா, ஒரு மன விரக்திலாம் ஆயிடக்கூடாது. அதனால் என் மாமா வீட்டில், என் அக்கா வீட்டில் வந்து யாருக்கும் ஆண் குழந்தைகள் கிடையாது, எல்லாம் நிறைய பெண் குழந்தைகள் தான் வச்சுருக்காங்க. முதல் அவருக்கு 2 பெண் குழந்தை, அப்புறம் அவங்களுக்கு 3 பெண் குழந்தை, அக்காவுக்கு ஆல்ரெடி ஒரு பெண் குழந்தை. ஸோ ஒரு வாரிசு இருந்தால் நல்லா இருக்குன்றதுக்காக அவங்க அப்படி நினச்சிக்கிட்டாங்க. ஸோ கடவுள் இது மாதிரி காட்டி கொடுத்தாரு. என் அக்காவுக்கு அவ்வளோ தெய்வ சக்தி, அவ்வளோ வேண்டிகிட்டே இருப்பாங்க. அதனால் அவங்களுக்கு 2 பெண் குழந்தை. அதாவது உங்களுக்கு சொல்கிறேன், கனவுகள் மூலயமா தெரியப்படுத்துவாங்கன்றதை அவங்ககிட்ட தெளிவுபடுத்துகிறேன், சரிங்களா? எனக்கும் அவங்க ஒரு கனவு கண்டு சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு ஆம்பளை குழந்தை பிறக்கும். எப்படின்னா, நான் வந்து அந்த அங்காளம்மா கோவிலில் தண்ணி ஊற்றின்னு கோவில் சுற்றுறேன்னா, கோவில் சுற்றுறப்ப நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ நான் கோவில் சுற்றுறேன்னா, அந்த அங்காளம்மன் கோவிலேருந்து ஒருத்தவங்க வந்து ஆண் குழந்தைய தூக்கி எங்கள் அக்காண்ட கொடுக்குறாங்களாம், அதான் அவன் தங்கச்சி குழந்தைன்னு. அது வந்து ஆண் குழந்தையாக இருக்கான். புரியுதுங்களா கனவுகள்லாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு? இது கற்பனை கிடையாது, இது நிச்சயமாக இது எல்லாமே உண்மையான விஷயங்கள் தான். அதனால் நிறைய விஷயங்கள் வாழ்க்கையில் நடக்கும். எனக்கு கூட நிறைய கனவுகள்லாம் வந்திருக்கு. ரொம்ப வீட்டில் ஒரே பிரச்சனை, மாமியார் வீட்டுக்காரர் ஒரே பயங்கர ப்ரெஷராக ரொம்ப பிரச்சனையாக இருந்தேன். இப்போ ஒரு 6 மாதங்களுக்கு முன்னாடி ஏண்டா இருக்கிறோம், நம்ம இருக்கவே கூடாதுன்ற மாதிரி மனக்கசப்புகள் அதிகமாக இருந்துச்சுங்க. அப்போது என் வீட்டு முன்னாடி நிறைய பேர், என் பையனுக்கு வேறு அப்போ உடம்பு சரியில்லை, சின்ன பையனுக்கு ஒரு வயசு கூட இல்லை. ஒரு பெரிய ஓம் சக்தி வேன் மாதிரி டூர் போவாங்க பார்த்தீங்களா, அந்த வேனுக்குள்ளே நிறைய சிகப்பு புடவை கட்டி நிறைய பேர் இருக்காங்க. அதுலேருந்து என்னுடைய சித்தி அவங்க ஓம் சக்தி மேலே போட்டு வச்சுருக்காங்க. அவங்க கூட ஒரு வயசான பெண்மணி, ரொம்ப வயசானவங்களாக இருக்காங்க, அவங்க அழகாக இருக்காங்க. அவங்க வந்தாங்க என் வீட்டுக்குள்ளே வந்து, என் வீடு போகிறதுக்கு ரொம்ப தூரமாக இருக்குமா, நான் இன்னைக்கு நைட்டு உங்கள் வீட்டில் தங்கிக்கிறேன்னு சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. கேட்டுட்டு அன்றைக்கி நைட்டு என் கூட படுத்துக்கிட்டாங்க. என் கூட இது எல்லாம் கனவு தான் சரிங்களா, என் கூட படுத்துட்டாங்க. நைட்டு குழந்தைக்கு ரொம்ப உடம்பு முடியல. காலையில் அவங்க கனவுல என்கிட்ட கேட்குறாங்க, குழந்தைக்கு உடம்பு சரியாயிடுச்சாமா அப்படின்னு. ஆ சரியாயிடுச்சுன்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க கிளம்பி போயிடுறாங்க. என் வீட்டில் குளிக்கிறாங்க, என் வீட்டில் தலை வாடுறாங்க, புடவெல்லாம் மாற்றிக்கிறாங்க, எதுவும் அது குழந்தைக்கு நல்லா ஆகிடும்னு சொல்லிட்டு என்கிட்ட போகிறாங்க. என் குழந்தைக்கு நல்லா ஆயிடுச்சு, நான் யாருமே எனக்கு இல்லை, இவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறப்போ நான் இருக்கேன் உனக்குன்ற மாதிரி எங்கள் அம்மா கிட்ட அந்த கனவு சொல்லும்பொழுது என் அம்மா எனக்கு சொன்னாங்க, சாமி வந்திருக்கும் வீட்டுக்கு, கஷ்டப்படாத, குழந்தைக்கு நல்லா ஆகிடும், சும்மா உடஞ்சி போயிடாத. அப்போ வந்து என் வீட்லேயும் பிரச்சனை, ப்ளஸ் என் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, எதை ஃபேஸ் பண்ணுறதுனே தெரில, ரொம்ப ரொம்ப மன அழுத்தத்தில் இருந்தேன். ஸோ அப்படி இருக்கிறப்ப அந்த கனவு இது மாதிரி வருங்க நம்மளுக்கு கனவுகள். இது சாமி கும்பிட்டா மட்டும்தான் வரும்னு கிடையாது, நார்மலாக நிறைய பேருக்கு வரும் பிரச்சனையாக இருக்கிறப்போ. அதனால் சரிங்களா, அதனால் கனவுகளை கொஞ்சம் உன்னிப்பாக பார்த்துக்கோங்க. கனவுகள்லாம் வந்ததுன்னா பக்கத்தில் ஒரு கோவில் போயிட்டு கொஞ்ச நேரம் மனசார மண்டி போட்டு உட்காந்து, இது மாதிரி வந்துச்சு கனவு, நல்லதாக இருந்தால் நல்லது, கெட்டதாக இருந்தால் நீ வாங்கிக்கோ, நல்லதாக இருந்தால் எனக்கு கொடுத்துருன்னு சொல்லிவிடுங்க, சரியாக போயிடும். சரிங்களா? இவ்வளோதான். நல்லதாக இருந்தால் எனக்கு கொடுத்துரு, கெட்டதாக இருந்தால் நீ எடுத்துக்கோ, அவ்வளோதான் சொல்லிட்டு வந்து நேருங்க. குலதெய்வத்தை வேண்டிக்கோங்க, எல்லாம் நல்லதாக நடக்கும். நன்றி சகோதர சகோதரிகளே.